அப்படின்னு சொல்லிக்கிறான். இன்னைக்கு இப்போ.
போன மாதம் வந்து உனக்கு கட்டிலாம் இல்லைம்மா, கேன்சர் இல்லை, அது வேற கட்டி அப்படின்னு சொல்லிட்டு நீர் கட்டின்னு 5ஆம் தேதி ஆப்ரேஷன் பண்ணி அந்த பொண்ணை 15ஆம் தேதி வீட்டுக்கு வந்து.
கடவுள் உங்களை தூர தேசத்துக்கு அனுப்ப போறாரு அப்படின்னு. இப்போ நாங்கள் யோசிச்சோம், எங்கேயாவது தூர தேசத்துக்கு அனுப்ப போறோம், நம்ம இந்தியா நான் கன்சீவாக இருக்கேன், உங்களுக்கு வீசாலாம் ரெடி பண்ணிட்டேன், 2 பேரும் போட்டு புறப்பட்டு வாங்க, டிக்கெட்டு போட்டிருக்கேன்னு. இப்போ இங்கே ஆண்டவர் இங்கே ஒரு 6 மாதம் அங்கே இருக்கிறதுக்கு. அப்போ போயிட்டு இருக்கப்போ எனக்கு வந்து கொஞ்சம் மெடிக்கல் இஷ்யூஸில் வந்ததால டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கி எல்லா டேப்லெட்ஸும் எடுத்துகிட்டு நான் போனேன். அது டாக்டர்ஸ் அந்த போயிட்டு இருந்து போகும்போது என்ன சொல்லி அனுப்பிச்சாரு, இங்கே டே நைட் டிஃப்ரெண்ட் வரும், இங்கே நைட் வந்து நைட்டாக இருக்கும், அதுக்காக வந்து உங்களுக்கு தேவைப்பட்ட தூக்க மாத்திரை எடுத்துங்க, ஒரு ரெஸ்ட் கொடுக்குறது அப்படின்னு ரெஸ்ட் ஸ்டைல்னு ஒரு மாத்திரை சேர்த்து கொடுத்து அனுப்பிச்சாரு. அதை அருந்து முடிச்ச உடனே பார்த்தா எனக்கு அந்த மாத்திரை தீர்ந்து போச்சு. தீர்ந்து வந்து அந்த மாத்திரை இல்லாமல் என்னால் இருக்க முடியல. என்னால் அப்படியே இந்த அடிக்ட் ஆனா எப்படி இருப்பாங்க, போதைக்கு அடிமை அடியானா எப்படி கேட்பான், மாத்திரை கொடு மாத்திரை கொடு மாத்திரை. அது மாதிரி சூழ்நிலை கட்டி பாஸ்போர்ட் எடுத்து டொரண்டோ ஓடி போய் அங்கேருந்து ஃப்ளைட் போச்சு போயிடலாமா அப்படி இப்படி என்ன பிரச்சனையாக இருக்கும். எல்லாம் வீட்டில் தூங்கிட்டு போனால் நான் மட்டும் தூக்கம் இல்லாமல் 7 நாள் கஷ்டப்பட்டேன். டே நைட்டு தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டேன். ஒரு நாள் தூக்கம்லாம் எப்படி இருக்கும், 7 நாள் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டேன். அப்போ சிஸ்டருக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், சிஸ்டர் இது மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லும் போது ஜபத்தோடு இருந்தீங்க அப்படின்னு எனக்கு ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவர் நல்ல தூக்கத்தை கொடுப்பாரு, உங்களுக்கு நல்ல ரெஸ்ட் கொடுப்பாரு, நல்ல உற்சாகமாக நீங்கள் ஒரு இளைஞரை போல நீங்கள் திருப்பி வருவீங்க, இது ஒரு சாட்சி, நீங்கள் பெருத்த சாட்சியாக வருவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஜெபம் பண்ணாங்க. அப்போ நான் இதில் வீடியோ கால்.
நீ இந்த ஜெபத்துக்கு போகாத, நீங்க போறதுனால தான் உனக்கு எதுவுமே கை கூடி வரமாட்டேங்குது. அது வேலையிலையும் சரி, வீட்லேயும் சரி, உன் திருமணமும் சரி, உனக்கு கை கூட மாட்டேங்குது. ஏன்னா நீங்கள் ஜெபத்துக்கு போகாத, நம்ம ஆர்சியில் இருக்கிறோம், இது நம்மளுக்கு செட் ஆகாது, நீ போகாதன்னு சொல்லி என்னை முகத்துக்கு நேராகவே இந்த போன வருஷம் அக்டோபர் நவம்பர் நம்ம வந்திருக்கேன்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு தயக்கம், ஒரு குழப்பமாகவே இருந்தது. அப்போ நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே எனக்கு இதை குறித்து பேசுகிறாங்கன்னா எனக்கு ஒரு வாழ்க்கை அமையாதனால எல்லாம் இப்படி பேசுகிறாங்க, இதுக்கு நீங்கள் என்ன முடிவு கொடுக்க போறீங்க எனக்கு சொல்லுங்கப்பா. அவங்க சொல்ற மாதிரி நான் நின்றுட்டேன்னா அவங்க சொன்னது ஆகிடும், அப்படி எனக்கு இத்தனை வருஷம் கொடுத்த விடுதலை பொய்யா போயிடும். நான் விசுவசிக்கிறேன், இதுக்கு நீ என்ன முடிவு கட்ட போறீங்க ஆண்டவரேன்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணேன். எனக்கு இந்த இடத்துல இருந்து இந்த ஜெப இருந்து எனக்கு ஒரு வெளியேந்து வந்ததுன்னா நான் இங்கே வந்திருக்கேன்னு அர்த்தமே இல்லை, இது நான் இங்கே வருதும் வராத உங்க கையில தான் ஆண்டவர் இருக்குன்னு சொல்லி நான் என் மனசுக்குள்ள நான் ஜெபிச்சுக்கிட்டு வந்துட்டு போக முடியுமா? சரிடா வரேன்னாங்க. முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு படி ஏறி மேலே வந்து ஜெபிச்சாங்க. கேரல் சவுண்ட் வந்து முடிச்சுட்டு ஜெபிச்சுட்டு போனாங்க. அப்போ சொன்னாங்க, இந்த வீட்டில் ஒரு திருமண காத்தை கர்த்தர் நடத்துவாருன்னு சொல்லி ஜெபிச்சுட்டு இறங்கிட்டாங்க. அது முடிஞ்சு 4-5 ஒரு வாரம் இருக்கும். ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி உடனடியாக வீட்டுக்கு கிளம்பி வா இங்கே அப்படின்னு சொன்னாங்க. நான் இப்போ ஆஃபீஸில் இருக்கேன். என்ன அப்படின்னு, நீ உடனடியாக கிளம்பி நேராக இப்படியே வானாங்க. வந்தேன். வந்தோடனையும் ஒருத்தவங்க வர வச்சு எங்கள்கிட்ட பேசி, அது ஆண்டவர் எனக்கு பேசி முடிவுக்குள்ள கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் நிறைய போன மாசம் தான் இங்கே தான் வச்சு பார்த்தோம், பேசினோம், எல்லாம் முடிவாகி போச்சு. அதுலேயும் ஒரு பெரிய பிரச்சனை பிசாசு கொண்டு வந்தான். கொண்டு வந்து முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், இது கறக்காதுன்ற மாதிரி. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு அவ்வளோ விதமாக நடந்தது. எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம் அது. எங்கள் சொந்தக்காரங்களுக்கும் சரி, யாரெல்லாம் சொன்னாங்களோ இந்த இடத்துக்கு போகாதுன்னு அவங்கெல்லாம் வெக்கப்பட்டு போய் நின்றுட்டாங்க. அவங்க வாயெல்லாம் அடைச்சி வச்சுட்டார் ஆண்டவர்.
வெட்கப்படுத்தி அனுப்பினீரே ராஜா. சத்துருவை தலை குனிந்து ஓட செய்தீரே ஆண்டவரே. சோர்ந்திருந்த
ஆசீர்வதிச்சாரு. அவங்க குணமாகி வீட்டுக்கு வந்து 1.5 வருட காலங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்லேயே இருந்தாங்க. அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் போயிட்டு இருந்தது. கடந்த 1.5 வருடமா எந்த பிரச்சனையும் இல்லை. திடீர்னு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு நாக்கில் ஒரு சின்ன புண்ணு மாதிரி வந்துருச்சு. சொன்ன உடனே என்ன திருப்பி ஹாஸ்பிட்டல் போகணுமானவனே 2 பேரும் பயந்துட்டோம். பட் அவங்க பயப்படல, நான் ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னா திருப்பி அட்மிட் பண்ணி எவ்வளோ நாள் எப்படியும் எதுவுமே புரியல, ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாய் கடவுள் பாட்டெல்லாம் பாடிட்டு ஒரு இதுவாக தான் இருந்தாங்க. ஹாஸ்பிட்டல் போனோம். டாக்டர் பார்த்துட்டு இது ஒன்றுமே இல்லை, டேப்லெட் கொடுத்தா சரியாயிடும்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரு. உண்மையிலேயே வந்து மிகப்பெரிய சந்தோஷம். கர்த்தருக்கு நான் கொடான கொடி சொல்றேன்.
ஒரு மாதிரி பேசுறான் கொள்றாம்மா, நைட்ல எங்களுக்கு தூக்கமே இருக்க மாட்டேங்குது, எங்களுக்கு தூக்கமே இல்லம்மா எங்களுக்கு இருக்குது. ஆனா உன் மகனை வந்து எப்ப வந்து விழுங்கலான்னு பார்த்துட்டு இருக்கு, அதனால நீ கவலைப்படாத மகளே, உன் மகனை வந்து நான் காப்பாத்துறேன். தாய் கருவில் உருவாக்குறது முன்னே நான் பேர் சொல்லி அழைச்ச தேவன், உன் மகனை நான் காப்பாத்துறேன். ஆனா எங்களை கட்டி ஜெபி, நீ ஜெபிக்க ஜெபிக்க அந்த பிசாசு வந்து உன் மகனை விட்டு தொடாத அளவுக்கு வெளியேறிடும் அப்படின்னு சொல்லி ஜெபிச்சாங்க. அப்புறம் அந்த கூடாரத்தை விட்டு நீ வந்து வேற வீடு போமா அப்படின்னாங்க. அப்ப நான் சொன்னேன், அம்மா இப்பதான் வந்து 3 வருஷம் ஆகுது, எனக்கு குவார்டர்ஸ் கேட்டிருந்தாக்கா குவார்டர்ஸ் வந்து கொடுப்பேன் கொடுப்பேன் சொல்லிட்டு 1 லட்சம் கேட்கறாங்கம்மா காசு, நான் என்னம்மா பண்றது அப்படின்னு. கண்டிப்பா உனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னாங்க. அப்புறமா நானும் வரும்போதெல்லாம் செவ்வாய்க்கிழமை வரும்போதெல்லாம் ஜெபிச்சுட்டு போவேன், ஏசப்பா எனக்கு சீக்கிரம் குவார்டர்ஸ் கிடைக்கணும் ஆண்டவரே, உம்முடைய கிருபைனாலும் உம்முடைய வல்லமைனாலும் எனக்கு கிடைக்கணும்ப்பான்னு சொல்லிட்டு நான் ஜெபிச்சுட்டு போனேன். ஆனா இந்த எனக்கு வீடு அலாட்மெண்ட் ஆர்டர் 24ஆம் தேதி எனக்கு இல்லாத என் குவார்டர்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே 30 பேருக்கு எல்லாருக்குமே அலாட்மெண்ட் ஆர்டர் போட்டாங்க. ஏன்னா அந்த கோடம்பாக்க ட்ரஸ்ட் படமே இடிக்க போறாங்களாம். இடிக்கிறதுனால அம்மாட்ட வந்து சொன்னேன், அம்மா எனக்கு 24ஆம் தேதி நான் எனக்கு குவார்டர்ஸ் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் ஜெபிச்சுட்டு போனோம்மா. ஆனா எனக்கு ஒண்டி இல்லாத அந்த குவார்டர்ஸ் 68 வீடு மொத்தம், அதுல வந்து 20 வீடு தோசமா அப்படின்னு. பரவாயில்ல மகளே, நீ ஜெபிச்சது வந்து அனைவருக்கும் அது ஒரு சாட்சியா இருக்குது. ஆனா நீ கவலைப்படாத, உனக்கு நீ அந்த இடத்த விட்டு நீ மாறினா ஏசப்பா உனக்கு உன் பிள்ளைய வந்து ஆசீர்வதித்து பெதஸ்தா அற்புத ஊழியத்துல உன் மகனோடு வந்து நீ சாட்சி சொல்வேன்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. இல்ல அப்ப நான் சொன்னேன், ஐயோ நான் 1 லட்சம் கேட்டீங்க இருக்கிறேன், அர்ஜென்ட் பட்டு அந்த இடத்த விட்டு சார் பரவாயில்ல சார், நான் வந்து என் தேவைக்கு வந்து நான் 50,000 ரூபாய் கொடுத்தேன், அது கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நான் ஏசப்பா நான் மனசுல நினைச்சிட்டேன், ஏன்னா அவர்கிட்ட சொல்ல முடியாது இல்ல, என் தேவைக்கு நான் வீடு வேணும்னு அவர்கிட்ட 50,000 கொடுத்தேன். ஆனா அவர் என்ன சொல்லிட்டாரு, 2 மாசத்துல நான் கொடுத்தவரு என்னுடைய ஃப்ரெண்டு தாம்மா, அந்த காசை வந்து நான் வாங்கி கொடுத்துறேன், ஆனா நீ வந்து எதுவும் நினைச்சுக்காதம்மா அப்படின்னாரு. ஆனா ஏசப்பா வந்து 24ஆம் தேதி இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர், அந்த அலாட்மெண்ட் ஆர்டரை கொடுக்கறதுக்கு கிருபை செஞ்ச தேவனுக்கு கோடான கோடி சோத்திரம். ஆனா ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஆனா இப்ப வந்து அந்த கோயம்பேடு அந்த 7ஆம் நம்பர் வீடு வந்து எனக்கு அலாட் ஆயிருக்குது. ஆனா நான் போய் வீடு பார்த்தேன். ஆனா வீடு பார்த்தாக்க சாவி கொடுக்கல. இந்த அலாட்மெண்ட் ஆர்டரை வச்சுட்டு போய் நான் பார்த்த போது ஆனா நினைச்சேன், ஐயோ எஸ்அப்பா புது இடத்துக்கு போறோமே, நம்ம பழக்கமே இல்லாத ஆளுங்கெல்லாம் அங்க யாருன்னா இருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு பார்த்தா கடைசியில எங்க குவார்டர்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே நான் இருக்கிற ஃப்ளோர்லயே வீடு கொடுத்துட்டாங்க. ஆனா எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்.
அல்லேலூயா.
நான் அப்ப எங்க அம்மாவை நம்ம தனியா விட்டுட்டு போறோம், வயசானவங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே, நம்ம வேலைக்கு காலையில.